ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னாங்க, ஒரு அவல் பாயாசம் தான் செய்யலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கன்னு பார்ப்போமா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துங்க முறுக்கு கொஞ்சம் செஞ்சேன். பையன் இப்போ தான் வந்தா, அதனால் அதை வீடியோ எடுக்க முடியல. அதனால் நம்ம அவல் பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள்.
சரி, இன்னொரு நாள் முறுக்கு செய்கிறத வீடியோ போட்டுருவோம்.
ஆமாம், அது அந்த அளவு எல்லாமே சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக இருந்த மாவு தான் இது. பச்சரிசி நான் வீட்டிலையே தயார் பண்ண மாவு. அது வந்து இருக்குது கொஞ்சோண்டு. சரி, அதை அப்படியே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பச்சரிசி கழுவி காய வச்சு உளுந்து வறுத்து வீட்டிலையே நான் ரெடி பண்ண மாவு. நான் வேறு ஒரு வீடியோவில் இந்த முறுக்கு எப்படி செய்யணும், இதுக்கு என்ன அளவுங்கிறத சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அவல் பாயாசம் செய்யலாம். அவல் பாயாசத்துக்கு நான் ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பவுலுங்க. இந்த பவுலுக்கு இதை பாருங்க, ரெண்டு கப்பு அவல். இந்த அவல் வந்து கொஞ்சம் வறுத்துக்கிடணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கிட்டு திராட்சை ஏலக்காய் எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த நெய்யிலையே ரெண்டு கப்பு அவல் எடுத்திருக்கேன் நான். இந்த பாருங்க, பால் வந்து இது தண்ணி விடாத பால் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. நம்மளுக்கு எத்தனை நாலு டம்ளர் வேணும்னா நாலு ரெண்டு டம்ளர் பால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடலாம். இந்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் இந்த பேனில் இருக்கிற நெய்யில் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். ரெண்டு கப்பு பிடி பிடி பிடி
ரெண்டு பத்துமா?
ரெண்டு பத்தாதா?
பத்தாதுமா.
சரி, அப்போ ஒரு மூணு கப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ,
மூணு கப்பு சரிங்களா?
அண்ணா நீங்கள் கொடுக்கணும்ல.
ஆமாம், மூணு கப்பு மூணு கப்பு நெய்யை இந்த நெ அவலை வந்து நான் ஃப்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு பார்ப்போம். வறுத்துக்கிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவலை நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நம்ம பால் ஊற்றலாம். பால் வந்து நான் எப்படி அளந்து ஊற்றிருக்கேன்னா இங்கே பாருங்கள், இது வந்து தண்ணி சேர்க்காத பால். ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர் கரெக்டாக. இந்த ரெண்டு டம்ளர் பாலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டம்ளர் தண்ணி. இந்த பால் நல்லா காயட்டும். இந்த பால் நல்லா கொதித்து வரும்போது ஃப்ரெண்ட்ஸ், இந்த வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் அவல், அதை அது கூட அந்த பால் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா வெந்ததுக்கு பிறகு முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை போட்டு நான் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். நாட்டு சக்கரை நம்ம போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா சீனி, வெல்லம், கருப்பட்டி எல்லாமே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து நாட்டு சக்கரை கலந்து தான் இந்த பாயாசம் வைக்க போகிறேன். பால் நல்லா பொங்கிடுச்சு ஃப்ரெண்ட். இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாருங்கள், இந்த பாலில் வந்து நம்ம இந்த பொரித்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த அவலை நம்ம சேர்த்துக்கிடலாம். இந்த பாலில் இது நல்லா வேகட்டும். நம்ம சிம்மில் வச்சிடலாம், ஒரு கொதியில் வெந்துடும். சம்பா அவல் நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இது கை குத்தல் சம்பா அவல்னா நல்லா திக்காக இருக்கும். இது ஒரு கொதியில் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இந்த முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் இதை அவ்வளோத்தையும் அதில் கொட்டிட வேண்டியது.
போட்ட ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். சீனி சேர்க்கலாம், ஏன்னா நாட்டு சர்க்கரை போட்டோம்னு வச்சுக்கிடுங்க பால் வந்து அப்படியே திரஞ்சு போயிடும். அதுக்காக வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை சேர்ப்போம். இந்த பாருங்கள், நான் வந்து இந்த கப்பில் தான் ஒரு கப்பு போட போகிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன்.
அவ்வளோதானா?
ஆமாம், இது வந்து ஒரு கப்பு. இது வந்து நூறு நூறு பால் தெரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் சூடு குறையட்டும். குறைஞ்சதுக்கு பிறகு நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சூடு ஆறிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள் நாட்டு சர்க்கரை இது கரெக்டாக இருக்கும். இன்னும் இனிப்பு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். அவல் பாயாசம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். முறுக்கு வீடியோ வந்து நான் இன்னொரு நாள் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், டைம் இல்லை, இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக போடுறேன். அவல் பாயாசம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த நான் நூறு நாட்டு சர்க்கரை போட்டேன், அது வந்து கரெக்டாக இருக்குது இனிப்பு. பையன் பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவல் பாயாசம் சிம்பிளாக ஒரு எளிய முறையில் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா நான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் இல்லங்களில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைங்களோட பேர பிள்ளைங்களோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க. Thank you friends, thank you.